ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அரைக்கீரை வாங்கியிருக்கேன். அரைக்கீரையை வச்சு ஒரு கலவை சாதம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதில் வந்து அரிசி கம்மி, கீரை ஜாஸ்தி. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு வந்து ஒரு கட்டு, பெரிய கட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை இது. மூணு முறை கிட்ட நல்லா அலசிட்டேன். இப்போது பாருங்கள், இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த முதல் கீரைன்னு சொல்லுவாங்க இதை. இது எப்படி ஆ ஆயணும், இந்த சாதத்துக்கு எப்படி ஆயணும்னா, வெறும் இலை மட்டும்தாங்க. இதை பாருங்கள், இந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, இது வந்து வெறும் இலையை மட்டும் எடுத்துடணும். இந்த காம்பு ஃபுல்லாக ஒரு துளி கூட காம்பு இருக்கக்கூடாது. எல்லாமே இது இலை தான். இந்த காம்பை நான் போட மாட்டேன். இதில் வந்து இளங்காம்பு அப்படியே பொடியாக அரிஞ்சு வதக்கி ஒரே ஒரு முட்டையை ஊற்றி பொரித்து சாப்பிட்ருவோம். யாருக்குன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவேன். இதை வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ஏன்னா இதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது காம்பில். நம்ம கடையிறதா இருந்தால் அப்படியே போட்டு கடையலாம். சரி, இது இருக்கட்டும். இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு கடாயை வைப்போம். கொஞ்சமாக ஒரு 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 டீஸ்பூன் நெய் ஊற்றிப்போம். இப்போ இந்த கீரையை கீரையை வந்து நல்லா வந்து நான் தண்ணி வடிச்சிட்டேன். இப்போ எடுத்து இதில் எடுத்து அந்த கடாயில் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டுங்க. இது பாருங்கள், இவ்வளோ கீரை இருக்குது இல்லைங்களா. இது வந்து அப்படியே வதங்கினோன்னா எவ்வளோன்னு இருக்க போகுது பாருங்க. வதங்கட்டும். ஏன் நான் காம்பு போட வேணாம்னு சொல்கிறேன்னா, நான் வந்து கரெக்டாக ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேங்க. சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிக்கணும். கீரை காம்புலாம் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு நிறைய வந்துடும். அதனால் இலை மட்டும் போட்டிங்கன்னா வதக்கினோன்னா கொஞ்சமாக இருக்கும். ஒரு கட்டு கீரை ஃபுல்லாக நம்ம சாப்பிட்ட மாதிரி ஆகிடும் கணக்கு. இது நல்லா வதங்கட்டும். அவ்வளோதாங்க. புதினா வதக்குற நேரம் தாங்க. நம்ம புதினா சட்னிக்கு எவ்வளோ நேரம் வதக்குவோம்? லைட்டாக வதக்குவோம் இல்லைங்களா, அதே நேரம் தான் இது வந்து லைட்டாக அப்படியே அந்த பச்சை வாசனை போனோடனே நம்ம வந்து இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது சாப்பாடு வந்து ரொம்ப வந்து பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்காங்க. கீரை சாதம் மாதிரியே இருக்காது. ஆனால் நம்மளுக்கு ஹெல்த்தாக ஒரு உணவு கிடைச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து ஆறட்டும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும் ஒரு பிளேட்டில். ஆறினோன்னே நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் மிக்சியில். இப்போ தேவையான பொருள் பார்த்துப்போம். இந்த டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாக போடணும். இது வந்து பச்சை வேர்க்கடலை பாருங்கள், இது ஒரு நூறு கிராம் இருக்கும். இதை வந்து வறுத்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஒன்றரை கிளாஸ் அரிசி நான் செய்கிறேன். அதனால் அதுக்கு வந்து ஒரு மூணு மிளகா நாலு மிளகா போதும், ரொம்ப காரம் வேண்டாம். நீங்கள் வந்து ரொம்ப பச்சை கலரில் கலர்ஃபுல்லாக ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் பச்சை மிளகா இருந்தாலும் அது போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு இன்னும் பாச பச்சை கலரில் ரொம்ப பிரைட்டாக அழகாக இருக்கும். ஒரே ஒரு வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன் நான். இப்போ வந்து இதை வறுத்துக்கலாம். நான் ஒரு கடாயை வச்சுட்டேன். அதில் வந்து இந்த வேர்க்கடலையை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வறுப்பட்டோம். கொஞ்ச நேரம் நல்லா வறுத்துக்கலாங்க. நீங்கள் வேறு வறுத்த வேர்க்கடலை வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். நான் பச்சை வேர்க்கடலை வாங்கி வச்சுருக்கேன் வீட்டில், அதனால் அதை பயன்படுத்துகிறேன் நான். அவ்வளோதாங்க, நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. நான் ஏன் வந்து பச்சை வேர்க்கடலை வாங்குவேன் வீட்டுக்குன்னா, இதில் வந்து சொத்தை வந்து வரவே வராது. வேர்க்கடலையும் நல்லா தெருப்பாக இருக்கும். நம்மளுக்கு அதே ரேட்டு தான். பச்சை வேர்க்கடலை வர வர வறுத்த வேர்க்கடலை ரெண்டும் ஒரே ரேட்டு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனித்து பாருங்கள், வேர்க்கடலை நல்லா பருத்து நல்லா இருக்கும். ஆனால் நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலை வாங்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து சொத்தெல்லாம் நிறைய இருக்கும், நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. அதுக்காக நான் இந்த மாதிரி வாங்கி லைட்டாக வறுத்து செய்யும்போது சட்னியும் சூப்பராக இருக்கும். இதுதாங்க இன்றைய டிப்ஸு. இப்போ அந்த கீரை நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபுல்லாக இலை தான், காம்பே இருக்காது. நீங்களே கவனித்து பாருங்கள், எல்லாம் வெறும் வந்து இலை தான். அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இதுலேயே சாப்பாட்டுக்கு தேவைப்பட்ட உப்பையும் போட்டுறேங்க. இதுலேயே நல்லா அரைட்டோம். கரெக்டாக வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. இப்போ அரைச்சிடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சுங்க. இந்த மண் சட்டியில் நம்ம கடைவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து ஊன் விட்றாதீங்க, நைஸாக விட்றாதீங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு இருக்கட்டும். அப்போ தான் சாப்பாடு கலவை சாதத்தில் கிண்டும் போது நல்லாயிருக்கும். சாதம் வேவுதுங்க. நல்லா வந்து உதிரியாக வடிச்சுக்குங்க சாப்பாடு. கலவை சோறுக்காக ஏற்ற மாதிரி நல்லா உதிரியாக வடிச்சுக்குங்க. நான் புழுங்கல் அரிசி சாப்பாடு தான் வந்து கிண்ட போகிறேன். இன்னொரு டிப்ஸுங்க, சாதம் இந்த மாதிரி கொதிக்குதுங்களா, ஐயில் வச்சு கொதிக்கும் போது ஃபுல்லாக வந்து நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிடணும். ஃப்ளேம் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா தீயை குறைச்சா வேகாதுன்னு நினைக்காதீங்க, நல்லா வேகும். ஆனால் சாப்பாடு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சாதம் பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வச்சாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதான். நான் இந்த த பிளேட்டில் கொஞ்ச நேரம் ஆறட்டும் இந்த சாதம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். நான் ஒரு கடாயில் வந்து ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அகலமான கடாயாக எடுத்துக்கிட்டேன் நான் கிண்டுறதுக்கு. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம். நான் கடுகு காட்டலை, தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுங்க. காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுங்க. இவ்வளோதான் இது காரம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வந்து கண்ணாடி பதத்தில் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சாப்பிடும்போது வெங்காயம் கட்டிப்பட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த வறுத்த வேர்க்கடலை நான் தொலி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதுலேயே நல்லா வதக்கிடுவோம். இப்போ இந்த ஜாரில் இருக்கிற கீரை எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, போட்டாச்சுங்க. உப்பு இதிலே போட்டுக்கிறதுனால நம்ம வந்து போட தேவையில்லை, கரெக்டான அளவு போட்டிருக்கேன். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தீயை குறைச்சி வச்சுருங்க ஃபுல்லாக. உண்மையாலுமே இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கீரை சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்கங்க. ஸ்கூல் பசங்களுக்கு லஞ்ச் ரெசிபியாக நீங்கள் இதை செய்து கொடுக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கீரை எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு லஞ்சு பாக்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் வதக்குனிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சோண்டு தான் வரும். ஆனால் பசங்களுக்கு ரெண்டு கைப்பிடி அளவு கீரை சாப்பிட்ட மாதிரி கணக்காயிடும். இப்போ இந்த சாதத்தை எடுத்து கொட்டிக்கலாம். ஒன்றரை கிளாஸ் அரிசி அப்படியே கிண்டிட போகிறேங்க நான். கரெக்டாக இருக்கும். நான் கிண்டிட்டு காட்டுறேன். தீயை குறைச்சி வச்சுட்டு தாங்க கிண்டணும். ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, சாப்பாடு வந்து குழஞ்சிரும். அதே மாதிரி சோறு வந்து கொஞ்சம் உதிரியாகவே வடிங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் பாசுமதியில் கூட ட்ரை பண்ணலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிரியாணின்னாங்க பிரியாணி இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம அந்த மாதிரி லைட்டாக வதக்கி அரைச்சதுனால எவ்வளோ ஒரு க்ரீனஸாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பச்சை கலரில். கீரை கடையில் சாப்பாட்டுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது கீரை சாதம் மாதிரியே இருக்காது, ஆனால் வந்து ஃப்ரை ரைஸ் மாதிரி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிண்டியாச்சுங்க கீரை சாதம் நல்லா. அவ்வளோதாங்க. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேங்க. இதை வந்து ஒரு ஹாட் பேக்கில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான க கீரை சாதம் ரெடிங்க. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.